தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கியுள்ள சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகியிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்று கூறிய நிலையில் அதிமுக தரப்பில் கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தையை தவிர்த்து வருகிறார்கள். அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் இதுவரை இரு கட்சிகளும் இணைந்து ஒரே மேடையிலோ ஒரு போராட்டத்தையோ கூட நடத்தவில்லை. இந்த நிலையில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பாஜக செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை பேசுகையில், மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ள பாஜக அரசு இதுவரை கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் பாஜக கொடுத்த வாக்குறுதியை மக்கள் மீண்டும் படிக்க வேண்டும். அப்போதுதான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோமா என்பது தெரியும். மாநில அரசு கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் மத்திய அரசு திரும்ப ஒரு ரூபாய் கொடுக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிவடைந்து விட்ட போதும் ஐம்பது வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்தார். தொடர்ந்து அதிமுக கூட்டணியில் பாஜக அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று கடிதம் எழுதப்பட்டதா என்ற கேள்விக்கு பிரதமர் நரேந்திர Modi க்கு எந்த கடிதமும் எழுதவில்லை. சாதாரண தொண்டனாக என் பணியை செய்து வருகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி என்று சொல்ல மாட்டேன். நான் பாஜக ஆட்சி என்றுதான் சொல்வேன். சட்டமன்ற தேர்தலின் போது இரு கட்சிகளின் தலைவர்களும் இணைந்து தொகுதி பங்கீடு குறித்து பேசுவார்கள். ஆனால் பாஜகவின் தொண்டனாக பாஜக அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவேன். மற்ற கட்சிகளை வளர்க்க நான் இங்கு இல்லை. கட்சி தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் பாஜக தலைமையில்தான் ஆட்சி என அண்ணாமலை தெரிவித்த கருத்து கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் அவருக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்ப்பு தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெறுகிறது. அமித்ஷா கூறியதுதான் கட்சி நிலைப்பாடு. தமிழகம் என்று வரும்போது மாநில கட்சிக்கு முன்னுரிமை கொடுப்போம். அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். சகோதரர் அண்ணாமலை தெளிவாக சொல்லிவிட்டார். அது தனது சொந்த கருத்து என்று சொல்லிவிட்டார். கட்சியின் கருத்தாக இருந்தால்தான் நாம் பதில் சொல்ல வேண்டும். அதை சொந்த கருத்தாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகாரப்பூர்வ தலைவர்கள் கூறுவதுதான் அதிகாரப்பூர்வ கருத்து. அண்ணாமலையின் கருத்தை எதிர்க்கட்சிகள் தான் திரித்து வெளியிட்டன. தெளிவாக ஒரு கூட்டணி அமைத்து அதற்காக தெளிவான விளக்கத்தை மரியாதைக்குரிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இது கூட்டணி கட்சி சார்ந்த மற்ற தலைவர்களுக்கும் புரியும். கூட்டணி கட்சி தர்மம் மற்ற தொண்டர்களுக்கும் தெரியும். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்றாற் போல கூட்டணி அமைத்து செயல்படுகிறது.
தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும். அதன் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதற்காக மற்றவர்கள் எல்லாம் மரியாதை குறைவாகவில்லை, மற்ற தலைவர்களை மரியாதை குறைவாக நடத்தவும் இல்லை. ஒரு கட்சியில் புதிய தலைவர் நிர்வாகம் வந்தது என்றால் எல்லாமே மாறும். பழைய நிர்வாகத்தினர் அகற்றப்பட்டு புதிய நிர்வாகிகள் வருவர். ஒரு கட்சி தலைவர் கட்டமைப்பு அப்படி. ஒரு தலைவர் வந்தால் நிர்வாகம் முழுவதும் மாறும். செயற்குழு உறுப்பினர்கள் மாறுவார்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மாறுவார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறதால் அவர்கள் எல்லாம் மாறுவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒவ்வொரு மாநிலத்திலும் வேறுபடும். தமிழகத்தில் பெரிய கட்சி அதிமுக, அதனுடன் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம். எல்லா கூட்டணியும் கட்சியினரும் சேர்ந்தே செயல்படுவோம் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் இது குறித்து கூறுகையில், ஒரு தேசிய கட்சியில் தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை தான் எல்லோரும் சொல்ல வேண்டும். முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாஜக ஆட்சி என்று சொல்வதும் அவரது தனிப்பட்ட கருத்தே என்று சொல்லியுள்ளார். இதனை பூதாகரமாக்க வேண்டாம். நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தபோது கூட்டணியை அறிவித்த போதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தலைமை ஏற்கும். இதில் எவ்வித குழப்பமும் மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணி அரசு மற்றும் கூட்டணி அமைச்சரவை தொடர்பாக தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் தமிழ்நாட்டுக்கும். தமிழ்நாட்டுக்கு பாஜகவுக்கு தனி யூனிட் கிடையாது. பாஜகவுடன் வரும் தேர்தலை சந்திக்க ஒரு கட்சியல்ல, பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அதனை இப்போது சொல்ல முடியாது என்று அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.